ஆக்டர் Pradeep Ranganathan உடைய லிஸ்ட்டில் வந்துட்டு நிறைய படங்கள் இப்போ அடுத்தடுத்து அவர் கமிட் ஆகிட்டே இருக்கார். அண்ட் இப்போ தொடர்ந்து 2 படங்கள் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டும் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பிஸியான ஒரு மேனாக வந்து மாறிட்டார். பட் ஆனால் இந்த சினித்துறைக்கு வந்த புதுசில் டிரெக்டராக தான் வந்து அவதாரம் எடுத்து வந்தார் இல்லையா? அந்த சமயத்தில் வந்துட்டு கோமாளி படத்து வெற்றிக்கு அப்புறமா அவருக்கு வந்து ஒரு கார் வந்து பரிசாக வழங்கப்பட்டுச்சாம். ஆனால் அதை வந்து அவர் திருப்பி கொடுத்து அதுக்கு பதிலாக வந்து காசாக வாங்கிக்கிட்டாராம். ஏன்னா அந்த காருக்கு அப்போது பெட்ரோல் போடக்கூட அவர்கிட்ட வந்து பணமே கிடையாதாம். அதனால் அதுக்கு பதிலாக வந்து சமமான பணத்தை எனக்கு ரொக்கமாக கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கிக்கிட்டாராம். அதனால் வந்து அடுத்த 3 ஆண்டுகள் வாழ்க்கையை வந்து அதை வச்சு ஓட்டுறதுக்கும் அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கும் அந்த பணம் வந்து யூஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.